Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, evening time. இப்போ ரிஷப்பும் ரிஷப் டேடியும் வாக்கிங் போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அன்னைக்கு வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த லெமன்லாம் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இன்றைக்கி Lemon Juice செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, வீட்டில் சீனி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 10 ரூபாய்க்கு சீனி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருக்காரு. ஸோ வந்த உடனே சீனி போட்டு Lemon Juice புளிஞ்சி Lemon Juice குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால் வந்து அந்த எலுமிச்சை பழம்லாம் அழுகிருன்னு சொல்லிட்டு ஜூஸாக செஞ்சு குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். எங்கே இருக்கார் Rishabh daddy? Evening time friends, எல்லோரும் வாசல் தெளித்து கோலம் போடுவாங்களா இல்லைன்னு தெரில, வாசல் தெளிச்சிருக்காங்க. சீனி வாங்கிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. வாக்கிங் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வேர்க்குது. ஃபேன் ஆஃப் பண்ணியிருக்கேன்னா செம்மையாக வேர்க்குது. ஃபேன் போட்டோன்னா கரெக்டாக சவுண்டு கிளியராக வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். வெளில வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி இடமே கிடையாது. அதனால் உள்ளே உட்காந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. எங்ககிட்ட இருக்கிறது இந்த ஒரு பாத்திரம், அது ஒரு சொம்பு. கட் பண்ணுங்க ரிஷப் டேடி.
4 பீஸ்.
4 பீஸ். இது என்னது, கசப்பாக இருக்கான்னு பாருங்க. ஆஹா, எவ்வளோ அழகாக காற்று வருது வெளிலேருந்து, சில்லுன்னு காற்று வருது ஃப்ரெண்ட்ஸ். தீ தாக்கி ஏறணும் இருக்கா? ஆ
नहीं।
இல்லையா?
हेलो।
இதில் ஆளு, இதில் கொஞ்சம் பானியான ஏந்தோ ஏந்தோ அலை நானும் அதுக்குன்னு எல்லாம் ஊற்றிட்டாரு. ம் ம் ஐஸ் இருந்தால் ஐஸ் கட்டி போடலாம்.
போதும்.
எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் வாங்கி வந்தாச்சா? இவ்வளோண்டு ஐஸ் எங்கே பத்தும்? கீழே கடையில் வாங்குனீங்களா? ம்
இந்த केला के क्या हुन्छ?
வாழைப்பழம்
வாழைப்பழம் வாங்கிய
கடையில். ஆ, வாழைப்பழம் வாங்கின கடையில் வாங்கிட்டு வந்தாராம்.
லெமன் ரைஸ் கூட செய்யலாம் லெமனில்.
நிக்கித்தோ.
போடுங்க, ஒன்றும் ஆகாது. ஐஸ் கட்டி ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இதில் போடலாமா? ம், இதில் போடலாமா?
போடுங்க.
வீணாக போயிடும்ல ஃப்ரெண்ட்ஸ் எலுமிச்சை பழம், அதனால் ஜூஸ் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. யார் யாருக்கு லெமன் ஜூஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், LemonJuice வந்து கடையில் தான் வாங்கி குடிப்போம். இந்த தடவை தான் வீட்டில் ஃபஸ்ட் டைம் செஞ்சு குடிக்க போகிறோம். நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஐடியா கொடுத்தேன், இந்த லெமன்லாம் கெட்டு போயிடும், அதனால் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு சீனி வாங்கிட்டு வந்தார். எங்கள் வீட்டில் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு ரொம்ப பிடிக்கும், இவர் கடையில் போய் குடிப்பார். நான் குடிக்க மாட்டேன், அதனால் செய்ய மாட்டோம். அதான் எப்பயாவது தான் பால் குடிப்பேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டீ காஃபி குடிக்க மாட்டேன். டீ காஃபி குடிக்கவும் கூடாது, ஹெல்த்துக்கு நல்லது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நினைஞ்சு எப்படி பண்ணி வச்சிருக்காரு.
சீனி.
சீனி போடுங்க போடுங்க, சர்க்கரை நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
10 ரூபாய்க்கு சர்க்கரை.
10 ரூபாய்க்கு சர்க்கரை. ஆ சக்கரை சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரைக்கு சக்கரை. போதும் போதும். ஐயோ,
தனியாக போட்டாச்சு.
சக்கர் எங்கள் நேபாளில் சக்கரை தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க.
எங்கே ஏன் ஏன் ஆவுதா ஆயாको त
மஞ்சள் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. 2 சொம்பு வருமா?
ரிஷப் சாப்பிட்றவா?
ஆஹா, ரிசர்வ் சாப்பிட மாட்டான். என்ன மஞ்சள் கலரில் இருக்கு? இன்னும் கம்மியாக இருக்கா? பரவாயில்ல.
இங்கே குடிங்க, ஒரு செம்பு, ஒரு செம்பு குடிங்க. அவ்வளோதானா? இன்னும் ஊற்றுங்க, இன்னும் ஊற்றுங்க.
எனக்கு
ம், இன்னும் ஊற்றுங்க. ம் ம், போதும் போதும். ஓஹோ.
उतङ्ग उतङ्ग होइन त।
ம் ம் ம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஊற்றுங்க, இன்னும் ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு நிறையா போயிடுச்சு, எனக்கு கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ நான் குடிக்க போகிறேன் LemonJuice. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஐஸ் கட்டி போட்டோம்ல, அதனால் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கு. Super super. Friends, LemonJuice குடிச்சாச்சு. இப்போ வந்து வெளில உட்காந்துருக்கேன். வெளில சூப்பராக காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்பும் ரிஷப் டாடி உள்ளே இருக்காங்க, நான் வெளில உட்காந்துருக்கேன். செம்மையாக காற்றடிக்குது, ஜில்லுன்னு காற்றடிக்குது. மேகம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. மேகத்தோட வீடியோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிளைமேட் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் மழை வராது. கிளைமேட் சில்லுன்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.